விஞ்ஞானப்பூர்வமாக நிரூபணமா? அப்போ அண்ணாமலையிடம் சிக்கியது எப்படி? ஞானசேகரன் அதிரடி திருப்பமா இருக்கே. எப்படியோ அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்துல குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. இனி திராவிட மாடல் ஆட்சியில தான் அடுத்தடுத்த நொடிய தீர்வு கிடைக்கும்னு ஒட்டுமொத்த திமுகவினரும் கொண்டாடி வந்த நிலையில அவர்கள் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டாரு முன்னாள் ஐபிஎஸும் இந்நாள் பவர்ஃபுல் பொலிட்டிஷியனுமான annamalai. அட, பொள்ளாச்சி வழக்குல கூட ஆறரை ஆண்டுகள் கழிச்சுதான் தீர்வு காணப்பட்டது. அதுவும் திமுகவின் அழுத்தம் காரணமாக தான் அந்த தீர்ப்பு கூட இப்போது கிடைச்சுள்ளது. ஆனா பாருங்க, சிபிஐ விசாரிச்சு கூட தீர்ப்பு கிடைக்க தாமதமாகி இருக்கு. ஆனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல தீர்ப்பு வாங்கியாச்சு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. எங்கள் விசாரணை அப்படி இருக்கும் என பெருமை பேசிட்டு இருந்த திமுக கண்ணுல மண்ணவாரி போடும் விதமா annamalai வெளியிட்ட ஒரே ஒரு வீடியோவால ஆடி போயிருக்காங்க திமுக. இந்த விவகாரத்துல ஒரே ஒரு குற்றவாளி தான், அது ஞானசேகரன் தான் தீர்ப்பு கிடைச்சதுக்கு பாராட்டிய annamalai, யார் அந்த சாரை மட்டும் விட்டுட்டீங்களே, அவங்களையும் விசாரிக்க வேண்டும் என கோதாவில குதிச்சிருக்காரு annamalai. நாற்பத்தெட்டு மணி நேரம் பொறுத்திருந்து பாக்குறேன், இதற்கான பதில் எப்படி வருதுன்னு பாப்போம் என சவால் விடுத்துள்ளார். annamalai தலைவராக இருக்கும்போது தான் பெரிய தலைவலியாக ஆளுங்கட்சிக்கு இருக்கிறார் என பலரும் விமர்சனம் செய்து வந்த நிலையில தலைவர் பதவி இல்லைனாலும் annamalai என்ற தனி நபரின் கேள்விகளும் துணிச்சலும் ஆதாரமும் மக்களால் மீண்டும் மீண்டும் தேடப்படும் மக்கள் தலைவராக உருவெடுத்து வருகிறார். அண்ணா பல்கலை மாணவ விவகாரத்துல மிக முக்கியமான ரெண்டு விஷயம்தான் இப்போ மக்கள் மனதுல தீர்க்கமா எழுந்திருக்கு. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரினார். ஆனால் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளான ஸ்னேகா பிரியா, ஜமால் ஜமான், பிருந்தா ஆகியோரை கொண்ட தனிப்படை அமைத்து விசாரிக்க உத்தரவிட்டது உயர்நீதிமன்றம். அடுத்து அரசு தரப்பிலிருந்து ஆஜரான சிறப்பு வழக்கறிஞரான எம்பி மேரி ஜெயந்தி என என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்த தீர்ப்பை மனதார வரவேற்கிறேன். இந்த வழக்குல ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளி என்பது புலன் விசாரணையில அவரது செல்போன் எண்ணை கொண்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது. நாங்களும் அதை சட்டப்பூர்வமா நிரூபித்துள்ளோம். ஒருவேளை இந்த வழக்குல வேறு யாரும் பின்னணியில் இருப்பதாக நீதிமன்றம் கருதினால் நீதிமன்றமே தனக்குரிய அதிகாரத்தை பயன்படுத்தி அவரையும் இந்த வழக்குல இணைக்க முடியும். ஆனா அது போல வேறு யாரும் பின்னணியில இல்லை என்பதை விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்துள்ளோம். அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டுள்ளது. இனி இந்த வழக்கை தொடர்புறுத்தி ஊகங்களை எழுப்பினால் அது நீதிமன்றத்தை அவமதிக்கும் என தெரிவித்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் யார் அந்த சாருன்னு முழு வீடியோவும் வெளியிட்டு கேள்வி கேட்டிருக்காரு annamalai. இதனால இந்த விவகாரம் இன்னும் சூடு பிடித்துள்ளது. அது மட்டும் இல்லாம இதை பற்றி யார் பேசக்கூடாது என சொல்லியும் முன்னாள் ஐபிஎஸ் வாய் திறந்து இருக்கிறார். முன்னாள் ஐபிஎஸ் வாய் திறந்திருக்கிறார் என்றால் அதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு தானே மக்கள் பேச தொடங்கியிருக்காங்க. இந்த விவகாரம் அரசியலையும் தாண்டி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு சகோதரனா அன்றே ஆக்ரோஷமா எமோஷனா பேசியிருந்தாரு annamalai.
நீங்க வந்து அரசியல் தலைவராக பார்க்காதீங்கண்ணா, அந்த பொண்ணுனுடைய சகோதரனா பாருங்க, அவ்வளவுதான். ஆழ் மனதிலிருந்து வரக்கூடிய ஒரு கோபம், பிரைமல் ஆங்கர்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ஆழ் மனதில் ஒரு கோபம் இருக்கும். சிஸ்டம் ஃபெயில் ஆகும்போது யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? சிஸ்டம் ஃபெயில் ஆயிருச்சு. நேர்மையாக இருக்கக்கூடிய, நடுநிலையாக இருக்கக்கூடிய காவல்துறை நடுநிலையாக இருந்தாங்களா? இல்லை. எஃப்ஐஆர் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்துச்சு?
கண்காணிக்கப்பட் கண்காணிப்பு பட்டியலில் இருக்க வேண்டிய ஒரு மனிதன் இலவசமாக ஒரு தார்காரை வச்சு ரோம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அமைச்சர் பெருமக்களே வீட்டில் போய் உணவருந்துற புகைப்படத்தை பார்க்குறோம். சிஸ்டம் கெட்டு போச்சு. சிஸ்டம் கெட்டு போச்சுன்னா உங்கள் கையில் என்ன இருக்குங்கண்ணா? போராட்டம் பண்ணணும்னு சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா தலைமையில் குழு அமைச்சிங்கன்னா கைது பண்ணி உள்ளே அடைச்சி வைக்கிறான். பேசுவதற்கு எங்கள் கருத்து சுதந்திரம் எங்கே இருக்குங்கண்ணா? எந்த வழிகளுமே உங்களுக்கு இல்லையே. அதனால்தான் இது எடுக்க வேண்டிய கட்டாயம். நாம் இதை ஒரு வேள்வியாக தவமாக எடுத்திருக்கின்றோம். இது ஒரு அரசியல் தலைவர்னு பார்க்காதீங்க. ஏற்கனவே சொன்னது போல் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரியினுடைய அண்ணனா பாரு.
அதே போல தற்போது வெளியிட்டுள்ள வீடியோல பாதிக்கப்பட்ட பெண்ணின் சகோதரனா களத்துல இறங்கியிருக்கேன்னு கூறிட்டு இருக்காரு அண்ணாமலை. இதன் மூலம் பல பெண்களின் நம்பிக்கை தலைவராகவும் அண்ணாமலை உருவெடுத்துள்ளார் என்கின்றனர் பொதுமக்கள்.